அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அறுபத்தேழு தொகுதிகளில் திமுக வீக்காக உள்ளது. கொங்கு பகுதியிலும் வீக்காக உள்ளது. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஆளும் கட்சியான திமுக ஓராண்டிற்கு முன்பாகவே தேர்தல் பணிக்குழுவை உருவாக்கிவிட்டது. இந்த தேர்தல் பணிக்குழுவில் R S Bharathi, Thangam Thennarasu, K N Nehru, E V Velu, உதயநிதி ஸ்டாலின் போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். மேலும் இவர்கள் திமுக எந்தெந்த தொகுதிகளில் வலுவாக உள்ளது, எந்தெந்த தொகுதிகளில் பலவீனமாக உள்ளது என்பது குறித்த ஆய்வை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்காக சபரீசன் தலைமையில் இயங்கக்கூடிய பெண் நிறுவனம் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சர்வே நடத்தியதாகவும், அந்த சர்வே முடிவுகள் திமுகவின் தலைமைக்கு அளிக்கப்பட்டு விட்டதாகவும், அந்த சர்வே முடிவுகளை பார்த்த முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த கோபத்திற்கு ஆளாகிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக நூற்றி முப்பத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் தேர்தலில் திமுகவிற்கு திமுகவின் வெற்றிக்கு இது மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலேயே தென் தமிழகம், டெல்டா, வடபகுதி, சென்னை போன்ற பகுதிகளில் திமுக கணிசமான வெற்றிகளை குவித்திருந்தது. அதே சமயத்தில் தமிழகத்தின் பிற பகுதிகளில் திமுகவின் அலை வீசிய போது கூட கொங்கு மண்டலத்தில் சொல்லிக்கொள்ளும் அளவு இல்லை. கொங்கு மண்டலத்தில் பெருவாரியான தொகுதிகளை அதிமுகவை கைப்பற்றி இருந்தது. சுமார் எண் சுமார் தொண்ணூறு சதவீத வெற்றியை அதிமுக கொங்கு மண்டலத்தில் பெற்றிருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது கொங்கு மண்டலத்தின் பொறுப்பு செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டிருந்தது. செந்தில் பாலாஜியும் சிறப்பாக செயல்பட்டு கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து எம்பி தொகுதிகளிலும் அங்கு போட்டியிட்ட எம்பிக்களை வெற்றி பெற வைத்திருந்தார். மீண்டும் செந்தில் பாலாஜியிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் கூட செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறார். அவரது வீடு, அலுவலகம், உறவினர்கள் என அனைவரது இல்லங்களிலும் தொடர்ந்து சோதனைகள் நடைபெற்று வருகிறது. மேலும் அவர் தற்பொழுது செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து வருகிறார். தற்பொழுது யாரை வைத்து கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற வைப்பது என்ற குழப்பத்தில் முதலமைச்சர் இருந்தபோதுதான் கொங்கு மண்டலத்தில் திமுக படுவீக்காக உள்ளது, தமிழகம் முழுவதும் அறுபத்தேழு தொகுதிகளில் மிக மோசமாக உள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக தலைநகர் சென்னையில் மட்டும் பதினாறு தொகுதிகள் உள்ளது. மேலும் திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற சென்னைக்கு அருகாமையில் உள்ள ஒரு சில தொகுதிகளை இணைத்து இருபத்தி மூன்று தொகுதிகளில் ஆறு தொகுதிகளில் திமுக மிகப்பெரிய சிக்கலில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சென்னை திமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்பட்டு வருகிறது. திமுகவின் கோட்டையிலேயே ஓட்டை விழுந்து விடுமோ என்ற ஐயம் எழுந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று சென்னையை தாண்டி கொங்கு மண்டலத்தில் திமுகவின் நிலை இதைவிட மோசமாக இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. சென்ற முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு சில தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகளில் திமுகவிற்கு செல்வாக்கு இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. எனவே திமுக வெற்றி பெற என்று தெரியாமல் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் விழித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுக தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் மகத்தான வெற்றியை பெற வேண்டும் என்பதே அவர்களது இலக்கு என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்து அதற்காக பாடுபட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு அளித்தால் கூட பலர் தோற்று விடுவார்கள் என்ற நிலைதான் திமுகவில் இருந்து வருகிறது. இதை சரி செய்ய அல்லது எந்தெந்த தொகுதி இதை சரி செய்ய என்ன செய்வது என யோசித்து வருவதாகவும், மேலும் எந்தெந்த தொகுதிகளில் திமுக வீக்காக உள்ளதோ அந்தந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரை இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு தராமல் வேறு யாருக்கு வாய்ப்பு தரலாம், அங்கு யாருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டால் அவர் வெற்றி பெறுவார், மேலும் அவரது பலம் என்ன, பலவீனம் என்ன, அங்கு திமுக பல பலவீனமாக இருப்பதற்கான காரண காரணிகள் என்ன என்பதை பற்றி ஆராய்ந்து வருவதாகவும், அந்த ரிப்போர்ட் வந்த பின்பு முதலமைச்சர் என்ன முடிவெடுப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.